திருப்பரங்குன்றம் பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இப்படி மூல காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க உங்களுடைய பார்வையில?
அதாவதுங்க, என்னுடைய பெயர் சரஸ்வதி, சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவியா இருக்கிறேன். என்னுடைய மாவட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயமுத்தூர் மாவட்டங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றத்தின் அதாவது தமிழ் முதற் கடவுள் முருகப் பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாக மாற்ற வேண்டும் என்று ஒரு குரூப் வந்து அப்படியே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதே வந்து அவங்க தான். இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச முதல் நாளில் இருந்து திருப்பரங்குன்றம் கோவை, திருப்பரங்குன்றம் கோவைன்னு கிட்டத்தட்ட 6 நாட்கள் 7 நாட்களாக முழுசா சொல்லி முடிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இந்துக்களுக்கு நம்ம எல்லாருமே சூடு சொரண நம்மளுடைய குல தெய்வத்தை கூட வணங்கணும் அப்படின்னா வருங்கால சந்ததியினர் இவங்க கிட்ட நம்ம அனுமதி வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகு. இந்துக்கள் என்றாலே இழுச்சவாயிங்கிற ஒரு நிலம் மாறி போயிட்டு இருக்குது. அதனால தூங்கி இருக்கிற இந்துக்களே விரைந்து எழுச்சியுடன் விழிப்புணர்வோடு வாருங்கள் என்று உங்களிடம் கோரிக்கை வைக்கின்றேன். அதாவது ஒரு குரூப் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடு கோழி எல்லாத்தையும் நாங்க திருப்பரங்குன்றம் மலை மேல நாங்க வந்து பலியிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்கறாங்க. இதைய கேட்டு இந்து அமைப்பு, பிஜேபி மற்றும் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி எல்லாருமே எதிர்ப்பு குரல் கொடுக்கறாங்க. அப்போ இந்த எதிர்ப்பு குரல் கொடுக்கால வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க முஸ்லிம் அமைப்பினர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா வருவோம் அப்படிங்கிறாங்க. சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அணி திரண்டு வர்றாங்க. திருப்பரங்குன்றத்துல அன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்கிறப்ப அந்த இடத்துல நான் இருக்கேன், இல்லைன்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா காவல்துறையினராகட்டு, ஆர்டிஓவாகட்டு, அதே மாதிரி திருப்பரங்குன்ற காவல் ஆய்வாளராகட்டு, அதாவது நீங்க தாராளமா வந்து திருப்பரங்குன்ற மலை மேல இருக்கிற மசூதிக்கு போங்க, நீங்க தொழுகை நடத்துங்க, அதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. ஆனால் அதாவது அசைவத்தை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு உத்தரவு, வெட்டுறதுக்கு சாப்பிட்றதுக்கு பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்றாங்க. நாங்க அப்படித்தான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இவங்க மலை ஏறால ஆர்டிஓ காலங்காலமா காலம் தொட்டு, அதாவது முருக பெருமானின் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர், அதே மாதிரி நக்கீரர், பாம்பன் சுவாமிகள் எல்லாருமே திருப்பரங்குன்றத்தை பாடி திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் படைவீடாக உருவாகிறது. அப்படி இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற முதல் படைவீடு என் அப்பன் முருகப்பெருமானின் மலையை நாங்கள் சிக்கந்தர் மலை என்று மாற்றுவோம் என்று சொல்கிறார்களே, இது யார் நாங்க ஒத்துக்க முடியும்? நாங்க கேக்குறோம், இது நாங்க அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புகளும் களத்துல இறங்குறாங்க. அப்போ காவல்துறையினர் வந்து நடுநிலையாக செயல்படுறாங்க. இந்து அமைப்புகளுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, முஸ்லிம் அமைப்பினருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, நடுநிலையா நியாயத்தை பேசுறாங்க. காலங்காலமா தொட்டு இந்த மாறதா வந்து சம்பிரதாய சடங்கு நடக்குது. தாராளமா நீங்க வந்து தொழுகை நடத்துங்க, ஆனால் ஆடு கோழி வெட்டுவதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாம் இப்ப வந்து பாஜக கைகூலியா, அதே மாதிரி நீங்க வந்து பாசிசவாதிகளா அப்படின்னு சொல்லி ஆர்டிஓவை மிரட்டுறாங்க, காவல் ஆய்வாளரை மிரட்டுறாங்க, உளவுத்துறையினர் மிரட்டுறாங்கங்க. அந்த இடத்துல காவல்துறையினருக்கு பக்கபலமா நிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அந்த இடத்துல நான் ஒருத்தியா இத்தனை நிகழ்வையும் நான் நேர்ல பார்த்தேன் நானு. அப்போ நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, யார் வீட்டு சொத்தை யார் அபகரிக்க வர்றது? சாது மிரண்டால் காடு கொள்ளாது, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, எங்களை சீண்டி பார்க்க வேண்டாம், சரியா? இப்படியே நீங்க வருவீங்க, எல்லாத்தையும் மிரட்டுவீங்க, எல்லாத்தையும் உருட்டுவீங்க, நாங்க அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? அதாவது நான் என்ன சொல்றேன், உங்களுடைய வழிபாட்டு தலங்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளுங்கள், என்ன வேணாலும் செய்யுங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா எங்க அப்பா முருக பெருமானின் திருப்பரங்குன்றத்தை கை வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்துக்கள் எல்லாரும் சொம்பேன்னு நினைச்சிட்டு இருக்க வேண்டாம், சரியா? இப்பவும் நான் சொல்றேன், நாங்க வந்து அகிம்சை வழியில போராடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். சரி, நான் கேக்குறேன், நாங்க பொறுமையா போயிட்டு இருக்கிறோம். உடனேயே இவர்களுக்கு ஆதரவாக, இஸ்லாமியர் அமைப்புக்கு ஆதரவாக சாரு சாரையா சாரு சாரையா சாரு சாரையா எல்லாரும் இறங்குறீங்களே. இதுல வந்து ராமநாதபுர எம்பி நவாஸ் கனி அவர்கள், அவர் தலைமையில திருப்பரங்குன்றத்துக்கு வர்றாங்க. அதுல என்ன செய்யறாங்கன்னா, ஆடு கோழி தானே நாங்க மேல கொண்டு போய் பலியிடக்கூடாது, நாங்க பிரியாணி சாப்பிடலாமல்ல அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிங்க ஒரு எம்பி நீங்க, அப்போ என்ன ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து உங்க முஸ்லீம் உங்க முஸ்லீம் இந்துக்களும் தானே சேர்த்து ஓட்டு போட்டு உங்களை ராமநாதபுரம் எம்பியா தேர்ந்தெடுத்தாங்க. எப்படிங்க உங்களுக்கெல்லாம் வந்து இப்படி வந்து ஒரு மனசாட்சியே இல்லாம நீங்க எல்லாம் செயல்படுறீங்க? நான் கேக்குறேன், நானு உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. சைவ கடவுள் முருக பெருமானின் என் அப்பன் ஆறும் என் அப்பன் திருப்பரங்குன்ற மலை மீது உணவு உண்பதற்கு யாருங்க உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? எப்படிங்க நீங்க இப்படி செய்யலாம்? இதே ஒரு இந்துத்துவவாதியோ, ஒரு இந்து அமைப்பில் இருக்கிறவங்களோ, ஒரு பாஜக தொண்டரோ, ஒரு இந்து முன்னணி அமைப்பினரோ, ஒரு இந்து மக்கள் கட்சியில் இருக்கும் அமைப்பினரோ, யாராவது ஒருவர் உங்க மசூதியில வந்து இப்படி செஞ்சிருந்தா நீங்க ஒத்துக்குவீங்களா? இந்நேரம் எங்களை விட்டுருப்பீங்களா? சொல்லுங்க. நீங்க என்னங்க நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? நீங்க நினைச்சுக்கலாம் இந்துக்கள்னா இழுச்சவாய் அப்படின்னு. இல்ல, பொறுமைக்காக நாங்க பொறுமையா போயிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா எங்களை சீண்டி பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. நவாஸ் கனி எம்பி அவர்களே, என்ன நீங்க வந்து நாங்கெல்லாம் பிரியாணி சாப்பிடலன்னு பச்சை பச்சையா போய் பேசுறீங்களே, நீங்க எப்படிங்க நீங்க? அப்போ வலைதளங்கள்லயும் பேப்பர்லயும் நியூஸ்ல நீங்க சாப்பிடல, உங்க கூட வந்தவங்க வந்து உட்கார்ந்து சாப்பிட்டாங்கல்ல, அப்ப அவங்க வந்து யாரு கூப்பிட்டாங்க? நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க. அப்ப முதல் குற்றவாளி நீங்க தானே. சொல்லுங்க, நீங்க எப்படிங்க நீங்க சாப்பிடலாம்? கேட்டா என்ன சொல்றீங்க? பாண்டிக்கு வந்து ஆடு வெட்டுறாங்கல்ல, கோழி வெட்டுறாங்கல்ல, கருப்பராயனுக்கு வந்து ஆடு வெட்டுறாங்கல்ல, கோழி வெட்டுறாங்கல்ல. ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, அது வந்து எங்களுடைய எல்லை காக்கும் காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வத்துக்கு வந்து கோழி ஆடு எல்லாமே நாங்க கொடுப்போம். ஆனா என் அப்பன் முருக பெருமான் சைவ கடவுள் இது. அதனால என் அப்பன் முருக பெருமான் சன்னதியில வந்து ஆடு கோழி எல்லாம் வெட்டுறதுக்கு விட மாட்டோம். இதே உங்களுடைய மலை மேல இருக்கக்கூடிய அந்த தூண்ல நாங்க போய் தீபத்தை ஏத்துறோம், விடுவீங்களா? அந்த தீபத்தை ஏத்துனதுக்கு தானே என்னுடைய இந்து முன்னணி சகோதரர்களை கைது செஞ்சீங்களே நீங்க. அப்போ நாங்கெல்லாம் இழுச்சவைங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நான் கேக்குறேன், இந்துக்களுடைய ஓட்டு வங்கி எல்லாத்துக்கும் இனிக்கு. இந்துக்கள் கிட்ட வந்து எல்லாமே ஜெயிச்சு ஓட்டு வாங்கி அரியணையில வந்து உட்காருவாங்க. ஆனா இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த திமுக இருக்கிறவங்களும் சரி, ஏடிஎம்கே இருக்கிறவங்களும் சரி, யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. தொடர்ந்து கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி அண்ணாமலை அவர்கள்தான் களத்தில் இறங்கி ஒவ்வொரு இதுக்கும் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். என் அப்பன் முருகப்பெருமானின் அவதாரத்தின் உருவமாக அண்ணாமலை கண்டிப்பாக களத்தில். அதே மாதிரி நான் சொல்றேங்க, இப்பவும் நான் சொல்றேன், மனசு ரொம்ப வலிக்குதுங்க. ஏங்க ஒண்ணு இல்லைங்க, 144 தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இந்த 144 தடை உத்தரவு போட்டிருக்கால இந்த திருப்பரங்குன்ற முருக பெருமானை வந்து பார்ப்பதற்காக வருவதற்கு கோயமுத்தூர்ல இருந்து எத்தனை மாவட்டம் தெரியுங்களா? கோவை, திருப்பூர், தேனி, திருப்பி மதுரை வந்து அடையிற 4 மாவட்டத்தை சுத்தி மதுரை வந்து அடையிற. என்னுடைய இலக்கு என் அப்பன் முருக பெருமானின் திருப்பரங்குன்றத்தில் திட்டமிட்டபடி என் அப்பனை பாதுகாக்க வேண்டும். இப்ப நீங்க எல்லாரும் நினைச்சுக்கலாம், இந்த மத்தவங்க மாற இந்த அரசியல் விளையாட்டு, அரசியல் காட்டுறது, இதெல்லாம் இந்த சரஸ்வதி கிடையாது. என் அப்பன் முருகப்பெருமானின் வம்சத்துல வந்தவன் நானு. என் அப்பனுக்கு ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, உலகத்துல மூல முடுக்குல எங்க நடந்தாலும் முதல் குரல் என்னுடைய இருக்கு, முதல் உயிர் பலி என்னோடதாத்த இருக்கு. இந்த ஜூ காட்டுற வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க. என் அப்ப முருக பெருமானுக்காக எந்த எல்லைக்கு வேணுமானாலும் இருப்பேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல இத்தனை பிரச்சனை ஓடிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற டீ கடை வச்சிருக்கிறவங்களாகட்டும், இட்லி கடை வச்சிருக்கிறவங்களாகட்டும், ஏன் மதுரை மக்களே நான் கேக்குறேன், உலக அளவுல வந்து திருப்பரங்குன்றத்துக்கு வந்து பிரச்சனை போயிட்டு இருக்குது. உலகமே இன்னைக்கு உற்று நோக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது. ஆனா நீங்க எல்லாரும் சாமியை கும்பிட போறீங்க, என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா சம்பளம் வாங்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், நகை நட்டு வேணும், இதெல்லாம் கேக்குறீங்கல்ல. ஆனால் முருக பெருமானுகிட்ட போய் எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும்னு சொல்லி பிரார்த்தனை வைக்கிறீங்க. ஆனா அந்த கடவுளுக்கே ஒரு பிரச்சனைங்கிறப்போ ஏன் மதுரை மக்கள் எல்லாம் வந்து களத்துல இறங்க மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க. நீங்க ஒரு விஷயம் நான் சொல்லட்டுங்களா? உண்மையாலுமே பாஜகவின் ஊடக பிரிவு மேற்கு மாவட்ட தலைவர் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி வெளி மாவட்ட தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி வெளி மாவட்டத்திலிருந்து வர்றவங்க அத்தனை பேத்துக்கு சோறு, சாப்பாடு வசதி, தங்குவதற்கான இட வசதி, தண்ணீர், அவங்கள வந்து இன்முகத்துடன் சிரித்த முகத்துடன் வரவேற்று இன்னைக்கு இந்த திருப்பரங்குன்றத்துல எல்லாரும் ஒருங்கிணைச்சு இந்த திருப்பரங்குன்ற கடவுள் நமக்கே சொந்தம் என்று உணர்வோட பணி புரிந்து இன்னைக்கு அவருக்கு குழந்தை பிறந்து ஒரு வாரம் தாங்க ஆச்சு. ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாம இரவு பகல் பாராமல் என் அப்பன் முருகப்பெருமான் சன்னதியை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு உணர்வாளருக்கு நாங்கெல்லாம் வந்து இந்த நேரத்துல அவருக்கு உண்மையாலுமே சொல்ல மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிற அனைத்து இந்து சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை வந்து தம்பிக்கு இந்த நேரத்துல நன்றியை உரித்தாக்குகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஓடுறது ஒளியறது இதுக்கெல்லாம் பயப்படுறவங்க நாங்க கிடையாது. கேசுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா கைது பண்ணுவீங்க, கைதுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா பெயில்னு ஒண்ணு இருக்குது. அதனால இந்த ஜெயிலுக்கு போறது, ஜெயில்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா பெயில் வாங்கிட்டு நாங்க வெளியில வருவோம். எங்க அப்பா முருக பெருமானுக்காக நாங்க எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் எங்களுடைய கடவுளை காப்பதற்கு உயிரை கொடுப்பதற்கு கூட தயாராக இருக்கின்றேன். சரிங்களா? அதனால தயவு செய்து இந்த மாதிரி நம்ம எல்லாம் சொல்றோம் இந்துக்கள் பெரும்பான்மை பெரும்பான்மை என்று. நம்ம எல்லாம் இன்னைக்கு பெரும்பான்மையாவே கிடையாது, சிறுபான்மையினராத்தான் நம்ம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பதே கிடையாது. இன்னைக்கு இந்துக்கள் அனாதையாக போய் கொண்டிருக்கின்றோம். இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கேட்பதற்கு ஒருவரும் கிடையாது. சரிங்களா? அதனால வருங்காலத்துல நம்மளுடைய கோவில்களை பாதுகாக்க வேண்டும், நமது குல தெய்வங்களை பாதுகாக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இன்று பிப்ரவரி 4ஆம் தேதி திட்டமிட்டபடி 3 மணி அளவில் அனைத்து இந்து இயக்கங்கள் சார்பாகவும் முருக பக்தர் திட்டமிட்டபடி இந்த போராட்டம் நடைபெறும். மதுரை மக்களே, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. உச்சி மீது வானிடந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்பது பாரதியின் கூற்று. நாம் எதற்கும் பயப்படாமல் நமது சந்ததியினரை காப்பாற்ற வேண்டும், நமது தமிழ் நமது உரிமையை மீட்க வேண்டும். நாம் அனைவரும் வீறு கொண்டு மகிழ்ச்சியோடு இந்த போராட்ட களத்தில் அணிதிரண்டு திருப்பரங்குன்றத்தை நோக்கி மதுரை மக்களே வாரீர் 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 என்று உங்கள் அனைவருக்கும் அறை கூவல் விடுவிக்கின்றேன். தயவு செய்து எங்களுக்காக அல்ல, நீங்கள் வணங்கக்கூடிய முருக கடவுளுக்காகவும் உங்கள் சந்ததியினருக்காகவும் உங்கள் உரிமையை மீட்டெடுக்க ஆள் தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்கள். களத்தில் இறங்குங்கள். எதை பற்றியும் கவலைப்படவே வேண்டாம். ஏனென்றால் இன்னைக்கு ஓட்டு போட்டு எல்லாமே உட்கார வச்சிருக்கிறோம். யாருங்க இத்தனை இருக்குது? முதலமைச்சர் பேசினாரா? அமைச்சர்கள் பேசினாரா? ஏன் சற்றே சிந்தியுங்கள், சற்றே சிந்தியுங்கள். சிறுபான்மையினருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒட்டுமொத்தமா களத்துல இறங்குறாங்க. ஆனா அதே பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்கள் நாதியற்று கிடக்கின்றோம். நமக்கு குள்ள நரிகள் நம்மளை பிரித்து ஆண்டது போதும். வீறு கொண்டு எழுந்து நமது உரிமையை நிலைநாட்ட அனைவரும் சங்கமிப்போம். திருப்பரங்குன்றத்தில் கண்டிப்பாக தமிழ் முதற்கடவுள் முருக பெருமானை மீட்டெடுப்போம். அதுவரை எங்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும், ஓயாது. எங்களுடைய உயிரை கொடுப்பதற்காகவும் களத்தில் இறங்கிவிட்டோம். திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன்.